அனைவருக்கும் சிவன் சக்தி ஜோதிட சேனலின் அன்பான வணக்கங்கள். மார்கழி மாதத்துல சூரியன் தனுசு ராசியில பயணம் செய்யறதுனால தனுர் மாதம் அப்படின்னு அழைக்கப்படுதுங்க. குளிர்காலம் தொடங்கக்கூடிய மார்கழியில நவக்கிரகங்களினுடைய பயணத்தின் அடிப்படையில கும்ப ராசியில பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, என்ன மாதிரியான சாதகமற்ற நிலைகள் எந்தெந்த விஷயத்துல உருவாக போகிறது, அவர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் என்ன, செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, இப்படி அனைத்து வித தகவலையும் இந்த வீடியோ மூலமா விளக்கமா தெரிஞ்சுக்க போறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விதத்துல இருக்கும். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சிவன் சக்தி ஜோதிட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மார்கழி மாதத்திற்குண்டான கிரக நிலைகள், கிரக மாற்றங்கள் எப்படி இருக்கிறது அப்படின்னு பார்க்கும் பொழுது, மார்கழி மாதத்துல சூரியன் தனுர் ராசியில சஞ்சரிக்கிறாரு. மார்கழி 29ஆம் தேதி மகர ராசிக்கு இடம் மாறுறாரு. செவ்வாய் பகவான் விருச்சிக ராசியில அமர்ந்திருக்காரு. அதே மாதிரி செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா 12ஆம் தேதி தனுசு ராசிக்கும் போகிறாரு. புதன் விருச்சிக ராசியில் அமர்ந்திருக்காரு. 23ஆம் தேதி தனுசு ராசிக்கும் செல்கிறாரு. குரு பகவான் மேஷ ராசியில இருக்காரு. சுக்கிர பகவான் துலாம் ராசியில நிற்கிறாரு. மார்கழி 10ஆம் தேதி சுக்கிரன் விருச்சிக ராசிக்கு மாறுகிறாரு. சனி பகவான் கும்ப ராசியில அமர்ந்திருக்காரு. ராகு பகவான் மீன ராசியிலையும் அமர்ந்திருக்காரு. கேது பகவான் கன்னி ராசியிலையும் பயணம் செய்கிறாரு. இவ்வாறாக கிரக நிலைகள், கிரக மாற்றங்களின் அடிப்படையில் கும்ப ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த மார்கழி மாதம் தரப்போகிற பலன்கள் என்ன, சாதகமற்ற நிலைகள் என்னென்ன விஷயத்தில் உருவாக போகிறது அப்படின்னு பார்க்கும் பொழுது, கும்பராசி அன்பர்களை, சாணக்கியத்தனத்தால் சாதனை புரியக்கூடிய சனி பகவான அதிபதியாக கொண்ட உங்களுக்கு எந்த காரணம் கொண்டும் அடுத்தவர் பேச்சை கேட்டு நகை சீட்டு இந்த காலகட்டத்தில் போடவே போடாதீங்க. அது மிகப்பெரிய பிரச்சனையை உங்களுக்கு ஏற்படுத்திடும். அது மட்டும் இல்லாமல் பண விஷயத்தில் நீங்கள் கூடுமான வரைக்கும் ஜாக்கிரதையாக இல்லை அப்படின்னா பண நஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் உருவாகிடும். அதனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எந்த காரணத்தை கொண்டும் உங்கள் நெருங்கிய உறவினர்களாக இருந்தாலும் சரி, நெருங்கிய நண்பர்களாக இருந்தாலும் சரி, அல்லது அக்கம் பக்கத்தினர் அப்படி இருந்தாலும் சரி, யாருடைய பேச்சை கேட்டும் நகைச்சீட்டு போட்டு விடாதீங்க. அதே சமயம் ஆன்லைன் வர்த்தகங்களில் மிகுந்த கவனமாக ஈடுபட வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. கணவனுக்கும் மனைவிக்கும் கண்டிப்பாக மனக்கசப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் அனுசரணையாக நடந்து கொள்ள வேண்டியது கும்பராசி அன்பர்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. எந்த ஒரு விஷயத்தையுமே கவனமாக கையாண்டிங்க அப்படின்னா குடும்பத்தில் குழப்பம் ஏற்படாமல் பார்த்து கொள்ளலாம். அதே மாதிரி பிள்ளைகளினுடைய நடவடிக்கைகளை நுணுக்கமாக கண்காணிக்க தவறாதீங்க. தேவையில்லாத சிக்கல்ல மாட்டிக்கொள்ள வாய்ப்பு இருக்குங்க.
அதே மாதிரி நெருங்கிய நண்பரே உங்களுக்கு எதிராக காரியம் செய்ய தயங்க மாட்டாங்க. கொஞ்சம் கூடுமான வரைக்கும் நெருங்கிய நண்பர்களாகவே இருந்தாலும் கொஞ்சம் ஜாக்கிரதையுடன் நடந்து கொள்ள பாருங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே அவர்களிடத்துல பகிர்ந்து கொள்ள வேண்டாம். அதே சமயம் வியாபாரத்துல வெற்றி கண்டு பணவரவை அதிகரிப்பதற்கான வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்கு. தொழில்துறைகள் சரளமாக நடக்குங்க. அதே போல இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது எந்த ஒரு விஷயத்திலையுமே நீங்க கூடுமான வரைக்கும் கவனமுடன் முன்னெச்சரிக்கையுடன் நடந்து கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் வீண் குழப்பங்கள் மாதம் முழுவதும் உங்களுக்கு இருக்கத்தான் செய்யும். அதனால எதை பற்றியுமே அதிகமாக யோசித்து மனதை குழப்பிக்கொள்ளாமல் இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லது. பணவரத்து இருந்தாலும் சரிங்க, எதிர்பாராத செலவு வந்து சேரதான் செய்யும். அதே மாதிரி அடுத்தவர்களுக்காக உதவி செய்கிறது மற்றும் அவங்களுக்காக பரிந்து பேசுறது இது போன்ற விஷயங்கள் செய்யும் போது நீங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் வீணான அவச்சொல் வாங்க நேரிடுங்க. அது உங்களுக்கு தான் மன கஷ்டத்தையும் ஏற்படுத்தும், மன அழுத்தத்தையும் அதிகரிக்கும். அதனால கூடுமான வரைக்கும் கொஞ்சம் கவனமாக செயல்பட பாருங்க. யாருக்குமே பரிந்து பேச வேண்டிய அவசியம் உங்களுக்கு வேண்டாங்க. அதே போல தொழில் வியாபாரம் அப்படின்னு பார்க்கும் பொழுது வழக்கம் போல தாங்க இருக்கும். வியாபாரம் தொடர்பான சிறு பிரச்சனைகள் அவ்வப்போது தோன்றி மறையலாம். உங்களுடைய பொருட்களை வாடிக்கையாளர்களுக்கு அனுப்பும்போது அவை போய் சேர்ந்தனவா அப்படிங்கிறத கண்காணிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க சக ஊழியர்களிடம் கவனமாக பேசி பழகுவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. வேலை தொடர்பான வீண் அலைச்சல்கள் இந்த காலகட்டத்தில் உண்டாகலாம். அதே போல குடும்பத்தில் இருப்பவர்களை அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. வீண் பேச்சுக்களை தவிர்ப்பதும் நன்மையை தரும். கணவன் மனைவிக்கிடையே சிறு பூசல்கள் ஏற்படதாங்க செய்யும். அது தானாகவே சரியாகிடும். அதனால நீங்க அதை கண்டு கவலை கொள்ள தேவையில்லை. அதே மாதிரி பிள்ளைகளிடம் நிதானமாக பேசுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. பெண்களுக்கு எதை பற்றியுமே அதிகம் யோசித்து மனதை குழப்பிக்கொள்ளாமல் இருக்கிறதே உங்களுக்கு நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் எதிர்காலம் பற்றிய சிந்தனை மேலோங்கும். எல்லா காரியங்களும் பார்த்தீங்கன்னா நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். எடுத்துக்கொண்ட வேலைகளில் இருந்து வந்த பிரச்சனைகள் மாத இறுதியில தீர்ந்துடுங்க. ஆராய்ந்து செய்யக்கூடிய நிகழ்வுகள் சாதகமான பலன்களை நிச்சயமாக தரும். அதே போல அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் ஆயுதங்களை கையாளும் போதும் வாகனங்களை ஓட்டும் போதும் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கை அவசியமாகிறது. அரசியல்வாதிகளுக்கும் வீண் செலவுகள் ஏற்படக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. விவசாயிகளுக்கு வரவும் செலவும் சரியாகவே இருக்குங்க. மாணவர்களுக்கு கல்வியை அதிகம் கவலைப்படாம பாடங்களை நன்கு படிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுக்கு இந்த மாதம் பண வரத்து அப்படிங்கிறது திருப்தி தர வகையில் இருந்தாலும் அதற்கேற்ற செலவினங்களும் உங்களுக்கு இருந்து கொண்டே இருக்குங்க.
இருப்பினும் உங்களுக்கு நன்மை செய்யற அப்படின்னு சொல்லிக்கொண்டு உங்களை சுற்றி வருபவர்களால் செலவு உண்டாகும். அதனால கொஞ்சம் அதீத கவனத்துடன் செயல்பட பாருங்க. மேலும் பார்த்தீங்கன்னா திடீர் கோபம் ஏற்பட்டு அதனால அடுத்தவர்களிடம் சண்டை உண்டாகவும் நேரலாம். அதனால ரொம்ப ரொம்ப நிதானமாக இருப்பது நல்லது. வீண் பேச்சு குறைப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் அடுத்தவருக்கு ஜாமீன் கொடுக்கறத முற்றிலுமா தவிர்த்து கொள்ளுங்க. தொழில் வியாபாரம் தொடர்பான விஷயங்களை மற்றவர்களிடம் கூறி ஆலோசனை கேட்கிறதையோ அப்படி இல்லைன்னா அதை பற்றி விவாதிப்பதையோ முற்றிலுமாக தவிர்ப்பது உங்களுக்குத்தான் நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க அலுவலகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை மற்றவர்களிடம் சொல்லாமல் இருப்பதே நன்மையை தரும். அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைக்கு நீங்க தான் ஆளாக நேரிடும். யாருக்கிட்ட சொல்றீங்களோ அவர்கள் மூலமாகவே உங்களுக்கு பிரச்சனை வரலாம். அதனால ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. மேல் அதிகாரிகளிடம் வாக்குவாதத்தை தவிர்ப்பதும் சால சிறந்தது அப்படின்னு கூட சொல்லலாம். குடும்பத்தில் இருப்பவர்களது செய்கைகள் உங்களது கோபத்தை தூண்டும்படியாகவும் அமைய பெறலாம். அதனால நிதானத்தை கடைபிடிப்பதும் வீண் பிரச்சனை ஏற்படாமல் தடுக்குங்க. வாழ்க்கை துணை ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நன்மையை தரும். பெண்களை பொறுத்த வரைக்கும் வீண் பேச்சு குறைத்து கொண்டு செயலில் ஈடுபடுவது வெற்றியை தருங்க. மற்றவர்களுக்காக எந்த உத்தரவாதமும் தராமல் இருப்பதே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது. இது தேவையில்லாத பிரச்சனையையும் தவிர்க்கும். மேலும் பார்த்தீங்கன்னா அரசியல் துறையினருக்கு பொறுப்புகள் சற்று அதிகரித்து காணப்படுங்க. உற்சாகமாக எதையும் கற்றுக்கொள்வதில் ஆர்வம் காட்டுவீங்க. கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் எந்த காரியத்தை எப்படியும் செய்து முடித்து விடுவீங்க. விவசாயிகளுக்கு புதிய முயற்சிகளில் தாமதம் ஏற்படத்தாங்க செய்யும். மாணவர்களுக்கு நட்பு வட்டத்தில் இருப்பவர்களுடன் கவனமாக பேசி பழகுவது நல்லது. பாடங்கள் படிக்கிறதுல ஆர்வம் உண்டாகும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தில் எதையுமே ஆராய்ந்து பார்த்து அதில் இருக்கக்கூடிய சாதக பாதகங்களை தெரிந்து கொண்டு அதற்கேற்றவாறு செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. எந்த ஒரு காரியத்திலையுமே லாபம் உண்டாகும் அப்படின்னு உடனடியாக எதிர்பார்க்க கூடாது. பணவரத்து அதிகரிக்கலாம், அதற்கேற்ற செலவினங்களும் இருக்கத்தான் செய்யும். வெளியூர் அப்படி இல்லைன்னா வெளிநாட்டு பயணம் மூலமா உங்களுக்கு நிச்சயம் நன்மை உண்டாகலாம். எதை விரும்பினாலும் அது கிடைக்க வழி தெரியுங்க. தொலை தூரத்தில் இருந்து வரக்கூடிய தகவல்கள் நல்ல தகவல்களாகவே உங்களுக்கு வந்து சேரும். தொழில் வியாபாரம் முன்னேற்றம் அடையும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் எதிர்பார்த்த ஆர்டர்கள் கிடைக்க பணியாளர்கள் மூலமா லாபம் கிடைக்க பெறுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். தொழில் விரிவாக்கம் செய்யக்கூடிய எண்ணம் மேலோங்குங்க.
உத்தியோகத்தில் இருக்கிறவங்க எதிர்பார்த்த பண வரத்து கிடைக்க பெறுவாங்க. அதே போல மேலதிகாரிகளினுடைய ஆதரவும் உங்களுக்கு இருக்குங்க. இருப்பினும் அவர்களிடத்துல ஏதேனும் சண்டை சச்சரவு, சின்ன சின்ன வாக்குவாதங்கள் ஏற்படக்கூடிய பட்சத்தில் நீங்க கொஞ்சம் நிதான போக்கை கடைபிடிக்க வேண்டியது அவசியமாகிறது. மேலும் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் அவ்வப்போது ஏதாவது ஒரு சின்ன சின்னதாக மனஸ்தாபங்கள் ஏற்பட்டு மறைஞ்சிடும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் உண்டாகணும் அப்படின்னா நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து தான் ஆக வேண்டும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்குரிய பரிகாரம் ஆஞ்சநேயரை வழிபட அனைத்து வித பிரச்சனைகளும் தீரும், மனோதைரியம் அதிகரிக்க செய்யும். மேலும் மகாலட்சுமியை அர்ச்சனை செய்து வணங்கி வர அனைத்து வித செல்வ வளங்களும் சேரும். கடன் பிரச்சனையும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும்.